செத்து போனவங்க மேல பழிய போட்டு இப்படி பொழப்பு நடத்துறீங்கள, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? செத்தவரை பத்தி எப்படி நீங்க பேசலாம்? அதுவும் தப்பா எப்படி பேசலாம்? ஏன் செத்து போனவங்க எல்லாம் திரும்ப வந்து ஏன்டா என்னை நீ இப்படி தப்பா பேசுற அப்படின்னு கேட்க மாட்டாங்கன்ற தைரியம் வாய்க்கு வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு நீங்க மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு பாசகவை பார்த்து காங்கிரஸ் கேட்கல, காங்கிரஸை பார்த்து பாசக கேட்குது. அசிங்கமா இல்லையா, வெக்கமா இல்லையான்ட்டு. இதையெல்லாம் கேட்கறதுக்கு முதல்ல நமக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல நமக்கு வெக்கமா இல்லை? பதினோரு வருஷமா நம்ம என்ன பாலிடிக்ஸ் பண்ணோம் யோசிக்க. என்ன கேள்வி கேட்டாலும் எது கேட்டாலும் நம்ம கடந்து போயிடும் இல்லையா? போவாங்க, நைன்டீன் பிப்டி ஒன்னுக்கு போவாங்க, அங்கேருந்து ஆரம்பிச்சு நேருலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வருவாங்க. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இது வரைக்கும் கேட்ட கேள்விக்கு எங்கேயாச்சும் பதில் அவங்கள சொல்லி தானே பொழப்பே நடத்தணும் நம்ம. ரா அதை பொய்யா பேசி பொழப்பு நடத்துற உங்களுக்கே அசிங்கமா இல்லாத போது உண்மையை சொல்றதுக்கு அவர் ஏன் வெக்கப்படணுன்றோம்? ஏன் யோசிச்சு பாருங்க. இப்ப அருண்ஜேட்லி ஐயா ராகுல் காந்தி ஐயாவை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் காங்கிரஸ் மீட்டிங்ல சொன்னது இவங்களுக்கெல்லாம் கக்கத்துல எரியுது. அப்படியே கடந்து கதறு கதர்னு கதறாங்க, பொய் சொல்லிட்டாரு. அதுலயும் அருண்ஜேட்லி ஐயா பையன் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு, இவர் சொன்ன அந்த ஃபார்ம் பில்லு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்தது, ஆனா எங்க அப்பா காலமானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க இவர் மிரட்டி இருக்க முடியும்? லாஜிக் கரெக்டா இருக்குல்ல, லாஜிக் கரெக்டா இருக்கு. ஆனா அவங்க அந்த ஒரு மேஜிக் ஒண்ணு பண்ணுவாங்க தெரியுமா, அதுதான் அல்டிமேட். இது நடந்தது உண்மை. அருண்ஜேட்லி ஐயா ஐயா ராகுல் காந்தியை மிரட்டினது உண்மை. பக்கத்துல இருந்து நீ பாத்தியாடன்னு என்னை கேட்காதீங்க, பக்கத்துல இருந்து நான் பார்க்கல, அவரு மேடை போட்டு சொல்லியிருக்காரு. இப்பதான் முத முறையா சொல்லியிருக்காருன்னு நினைக்காதீங்க, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. இது நடந்தது, எங்க நடந்தது, எப்போ, எல்லாரும் கதறாங்க சார். முக்கியமா எச் ராஜாலாம் பயங்கரமா கதறாப்புல. எல்லாருக்கும் பதில் சொல்லணும்ல, அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே நடிப்பாங்க. அந்த நடிப்பை நாம பிரிப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பி. நாடாளுமன்றத்தில் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அவர் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி அவ்வளவு கேட்டாப்புல, ஒரு கேள்விக்கு கூட அவங்களால ஒண்ணு இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை எந்திரிச்சு சொல்ல முடிய மாட்டேங்குது. காங்கிரஸ் மீட்டிங்ல பேசுனத இங்க உட்கார்ந்து எடுத்து வச்சு கதறிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மனுஷன், அந்த பெரிய மனுஷன் ஓப்பன் ஸ்டேஜில் தைரியமா ஒரு பொய்யை சொல்ல முடியுமா? ஐயா மோடியை தவிர, ஐயா மோடி, ஐயா அமித்ஷாவை தவிர, ஐயா மோடி அமித்ஷா, ஐயா ராஜ்நாத் சிங் தவிர, ஐயா மோடி அமித்ஷா ராஜ்நாத் சிங் நிர்மலா சீதாராமன், சரி ரைட், அவங்கள தவிர, அந்த பாஜகவை தவிர வேற யாராச்சும் ஓப்பன் மேடையில ஒரு பொய்யை உண்மை மாதிரியே பேச முடியுமா? அது எடுத்த எடுப்புல எல்லாம் வராது சார். கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் வரணும். அந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஜில் உட்காந்து பேசுறதுக்கு அவ்வளவு சாதாரணமாக பொய் வராது. ஆனால் உண்மையை பேசுறதுக்கு சரளமாக பேசலாம். அவர் சொன்ன ரெண்டு விஷயம். ஒன்று, இவங்க எலெக்ஷன் கமிஷனோடு சேர்ந்து பண்ண அந்த திருட்டுத்தனம், அதையும் சேர்ந்து சொல்லியிருக்காப்புல. எலெக்ஷன் கமிஷன் திருட்டு வேலை பார்க்குது அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு, ஆதாரம் இருக்குன்னு இருக்காரு. அதை பத்தி எவனும் பேச மாட்டாங்க. அதுக்கு ராகுல் காந்தி சொன்னதுக்கு இப்ப அவர் சொன்னது பொதுவா நடந்தது. ஆனா இப்ப பீகார்ல தனக்கு நடந்ததை தேஜஸ்வி சொல்லியிருக்காப்புல, எதிர்கட்சி தலைவர். ஏ என் பேர் ஓட்டர் லிஸ்ட்லயே இல்லடான்றாரு. இவங்க என்னத்தை சீர்திருத்தம் பண்ணாங்க? உண்மை அவர் போய் சொல்லுவார, கையில எடுத்து வச்சிருக்காருல்ல, ஓட்டர் லிஸ்ட் இருக்கு, அவரோட ஓட்டர் ஐடி இருக்கு, இந்த ரெண்டையும் வச்சு அந்த எபிக் நம்பரை வச்சு மேட்ச் பண்ணா என் பேரு லிஸ்ட்ல இல்லை, நான் பீகாரியே இல்லை, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இல்லை, நான் ஒரு அகதி அப்படின்னு இவங்க என்னை தள்ளுறாங்க. இந்த மாதிரி தேஜஸ்வி யாதவுக்கு நடந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் சாதாரணமான ஒருத்தனுக்கு நடந்தா அவன் போய் தேர்தல் ஆணையத்தோட போராட முடியுமா? அப்ப அவர் சொன்னது இங்க நடந்துகிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை பத்தி ஒரு பையன் டிஸ்கஸ் பண்ணல சார். வேண்டாம், நீங்க பண்ணது எல்லாத்தையும் அவர் கையில வச்சிருக்காப்புல, எடுத்து அடிக்கும் போது வாங்கிக்கோங்க. இப்ப அவர் பேசின ஒரு பேச்சு, அதாவது அவரே சொல்றாரு இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் இந்த உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். அவர் அருண்ஜேட்லி ஐயா இந்த ஃபார்ம் பில் பாஸ் பண்ணப்போ, பாஸ் ஃபார்ம் பில் பாஸ் பண்ணப்போ இல்லை, ஃபார்ம் பில் அந்த ரிஃபார்ம் அந்த கொண்டு வர்றப்போ என்னை லிட்ரலா மிரட்டினாரு, என்னை லிட்ரலா மிரட்டினாரு. ஆனா அதுக்கு ராகுல் காந்தி ஐயா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் அங்கே சொன்னார் என்னன்னு தெரியல, ஆனா அவர் சொன்ன ஸ்டைல் எப்படி இருந்துச்சுன்னா, என்ன விட்டுருங்க, உங்க மிரட்டலுக்கெல்லாம் என் தலை முடி கூட ஒன்னத்துக்கும் ஆகாது. அதாவது காங்கிரஸ்ல இருக்க கடைக்கோடி தொண்டம் கூட உன் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டான். காங்கிரஸ்னாலே கரேஜ் தான், தைரியம் தான். அந்த தைரியம் தான் எங்களை இவ்வளவு தூரம் இழுத்து வச்சு போராட வைக்குது. அந்த தைரியம் எந்த அளவுக்கு தெரியுமா ராகுல் காந்திக்கு இருக்கு? தான் செய்யற, அதாவது ஒன்லி அந்த விக்டோரியில மட்டும் கிரெடிட் எடுத்துக்கிற பழக்கம் கிடையாது. எங்கேயாச்சும் லாஸ் தப்பு, எங்கேயாச்சும் சொதப்பு இருந்தா அந்த சொதப்பலுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது இருக்கு பத்தியா, அதுதான் கரேஜ், அதுதான் தைரியம். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். தைரியமா இருக்கிறதுக்கும் இதை வச்சு சான்ஸ் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து வச்சு அந்த சூழ்நிலையை வந்து உபயோகப்படுத்திக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார். அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, அருண்ஜேட்லி என்னை மிரட்டினாரு.
நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீன்னா அப்புறம் நீ எனக்கு நேரடி எதிரி. அருண்ஜேட்லி ஐயா ப-, அவர் காலமானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த ஃபார்ம் பில் ரிஃபார்ம்ஸ், அந்த நில இது இருக்கு பத்தி இல்லையா, அந்த கையகப்படுத்துறது, அந்த லேண்ட் இதை வந்து கையகப்படுத்துற அந்த ப்ராசஸ் போயிட்டு அதுக்கான பில்லை, அந்த ப்ராசஸ்க்கு பண்றதுக்கான பில்லை பாஸ் பண்ணணும். அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் பில்லு, அதுலேயும் ஒரு பில்லு, இந்த ரெண்டுக்கும் ராஜ்யசபால அவங்க ஒப்புதல் கொடுக்கணும். இது சம்பந்தமா ஐயா அருண்ஜேட்லி ஐயா ராகுல் காந்தியை போய் பார்த்துருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அருண்ஜேட்லி ஐயா போனது தன்னோட பர்சனல் விசிட் டு ரா-, ரா-, ராகுல் காந்தி. நாங்க வேற எந்த அரசியலும் பேசலன்னு சொன்னாலும் அந்த மீட்டிங்கை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி அதைத்தான் சொல்றாரு. bharat jodo yatra போறப்ப அங்கேயே பல இடங்கள்ல இதை பேசியிருக்காரு. இது விவசாய, அந்த விவசாய இதுக்காக அந்த நல்லா கையகப்படுத்துறதுலாம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த சட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா காங்கிரஸ் அதை அப்போஸ் பண்ணுச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணுச்சு. அந்த அது அவங்களால வந்து அந்த பில்லை பாஸ் பண்ண முடியாம அவங்க திணறாங்க. அந்த நேரத்துல ராகுல் காந்தியோட ஒத்துழைப்பு ரொம்ப அவசியமா இருக்கு. அதுக்காக சமாதானம் பேசுறதுக்காக அருண்ஜேட்லி ஐயாவை அவங்க உள்ள அனுப்பல. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்க நீ சண்டை போடாத, எங்க கிட்ட வீம்பு பிடிக்காத, இதை செய்ய, அத இதுக்கு குறுக்க நிக்காத, நின்னியன்னா அதுக்கப்புறம் பின் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் லிட்ரலா அங்கனக்குள்ள பேசியிருக்காங்க சார். ஆனா ரெண்டு பேரும் பேசுனதை பத்தி வெளியில யார் எதுன்னு சொல்லலை. அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லலையே தவிர சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, எப்படியும் வந்து வெளியில இன்ஃபர்மேஷன் வரணும்ல அவங்கெல்லாம். ஏன்னா இப்படி ஒருத்தர் போயிட்டு ராகுல் காந்தியை பா எதிர்கட்சி தலைவரை பாக்குறாரு. அப்ப அவர் எதிர்கட்சி தலைவர் கிடையாதுன்னு வைங்க. அவ இருந்தாலும் அந்த இதுக்கு அப்போஸுக்கு மேல அவங்க கொடுக்கணும்ல, அவரோட சப்போர்ட் வேணும்ல. போய் பாக்குறாங்க. பாக்குறப்ப கொடுக்க முடியாது, நான் சப்போர்ட் தரமாட்டேன், உன்னால முடிஞ்சதை ஆனதை நீ பார்த்துக்க. என்ன அதான் நீ பார்த்துக்கன்னா பாசாக என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். அவங்க எதுக்கும் துணிஞ்சவங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் வச்சுட்டு அந்த சுப்ரீம் பவர், அந்த அல்டிமேட் பவர்ல இருக்கீங்க இல்லையா, அந்த பவரை யூஸ் பண்ணி என்னைய பணிய வைக்கணும்ல நீ நினைக்காத. இதை ராகுல் காந்தி அங்கே உள்ளுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கு, அதைத்தான் அவர் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காலமானவர் ரெண்டாயிரத்தி இருபதுல பேயா வந்து மிரட்டினாரா கேட்குறாங்க பல பேர். அவர் அவர் அந்த டைம்ல மிரட்டலைங்க, அதுக்கு முன்னாடியே அவர் மிரட்டியிருக்கார். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இத அவர் இங்க இந்த காங்கிரஸ் மீட்டிங்ல சொல்றதுக்கு முன்னாடியே bharat jodo yatra யில பல இடங்கள்ல பல மேடைகள்ல பல டிஸ்கஷன்ஸ் போகும் இல்லையா, அவர் கூட அது வந்து மேடை பேச்செல்லாம் கிடையாது, அதை உட்காந்து தரையோட தரையா உட்காந்து பல இடங்கள்ல பேசியிருக்காப்புல, நிறைய இடங்கள்ல இதை சொல்லியிருக்காரு. அது ஏன் இப்ப ஸ்பார்க் ஆகுது? இப்பதான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமா, மாட்டிக்கிட்டாரு பத்தியா, ஏண்டா அவ்வளவு வீக்கனாவாடா உங்களை மாதிரியானா சொல்லுவாங்க, யோசிச்சு பாருங்க. அப்படி அவர் சொ இவ்வளவு தூரம் எடுத்து உட்கார்ந்து பேச அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியாது. காங்கிரஸ் தலைவர்களே வச்சுக்கோமே, என்ன இப்படி பேசுறாப்புல, அவங்க அத்தனை பேருக்கும் அது தெரியும், அது நடந்தது. இப்ப அதுக்காகத்தான் எந்திரிச்சு தையா தக்கா தையா தக்கான்னு கூச்சிட்டு இருக்காங்க. தேச துரோகி யாரு? ராகுல் காந்தி. பாகிஸ்தானோட ஸ்போக்ஸ் பர்சன் யாரு? ப சிதம்பரம். இந்திரா காந்தி, சோனியா காந்தியை பத்தியெல்லாம் எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்கன்றது இப்ப இருக்கிறவங்களுக்கே நல்லா தெரியும். இப்பயும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆவுன்னா கொண்டு வந்துருவாங்க. அதை பேசுறதுக்கே நமக்கு வாய்க்கு, ஒருத்தர் கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். ஒருத்தர் ஒரு இஷ்யூவை சொன்னா ஆதாரத்தை கூட எப்ப நடந்துச்சு என்ன நடந்துச்சு அதை கேட்கணும். எப்ப நடந்துச்சு என்ன அதை அதையெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இவங்களா ஒரு அசம்ஷனுக்கு போயிட்டு உட்கார்ந்துக்க வேண்டியது. அவங்க மிரட்டினது உண்மை, இப்ப இனிமே மிரட்ட போறது உண்மை. இனிமே லீகலா மிரட்டுவாங்க ராகுல் காந்தியை. ஒண்ணு இல்லை, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கேட்ட கேள்விகள் இப்போ உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் ராகுல் காந்தியை பார்த்து கேட்குறாங்க, நீங்க ஒரு இந்தியனா இருந்தா அந்த வாய்ஸ் அங்கே வரும், இவங்களோட வாய்ஸ் அங்கே வரும். அது எப்படி நீங்க வந்து ஆர்மியையும் அரசாங்கத்தையும் தப்பா பேசலாம்? ஆர்மியை யாருமே தப்பா பேசல, ஆர்மியை தப்பா அங்க இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதைத்தான் கேட்குறாங்க. ஒரு எதிர்கட்சி வேற என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பகல்காம் அட்டாக்ல அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டா அத்தனை கட்சியும் நின்னுச்சு. பிரியங்கா காந்தி சொன்னாங்கல்ல, ஞாபகம் அது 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 சொல்லணும். நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா இங்க இருக்கிற ஒவ்வொரு சேரும் பிரதமர் பின்னாடி தான் சப்போர்ட்டா நிற்கும். அந்த பிரதமர் சேரை தாங்கி பிடிக்கும், ஒண்ணு பட்டு நிற்போம். ஆனா அப்படி ஒண்ணு பட்டு நிக்கிறது எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியணும்ல, என்ன நடந்துச்சுன்ட்டு. எதை பத்தியுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த பாராளுமன்றம்? எல்லாருக்கும் அந்த டவுட் வர டவுட் வந்தா கிளியர் பண்ணணும் சார். அதானே முறை. டவுட், இப்படி ஒரு டவுட் இருக்கு, இந்த அவர் சொல்றா. அவர் ராகுல் காந்தி பெருசா ஒன்றும் கேட்கல, ரொம்ப சிம்பிளா கேட்டாரு. நீங்க ப்ரூவ் எல்லாம் எனக்கு பண்ண வேண்டாம். அதாவது ட்ரம்ப் உங்க கூட பேசல, நீங்க ட்ரம்ப் கூட பேசல, ட்ரம்ப் உங்களை மிரட்டல, அதெல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த இடத்துல ஐயா மோடி ஒரே வார்த்தை, ட்ரம்ப் is a liar.
அவர் சொல்றது அத்தனையும் பொய். அவர் எங்களுக்கு எந்த விதமான ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கல. நாங்க ட்ரம்ப் சொன்னதுனால சீஸ் ஃபயர் கொண்டு வரல, அவ்வளவுதான். அந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சு போச்சு. பட் அதை இது வரைக்கும் கொடுத்தாங்களா? சுத்தி ஏதோ விடுகதை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த நாடும் எங்களுக்கு அழுத்தம் தரல, எல்லா நா உலகத்துல உள்ள எல்லா நாடும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துனா சொன்னாங்க. ஒரே ஒரு நாடு அது. அதையெல்லாம் வந்து இவங்களால அவங்களுக்குள்ள ஃபேஸ் பண்ண முடியலை. அப்படி ஃபேஸ் பண்ண முடியாதனால என்ன பண்ணிட்டாங்க, கொண்டாந்து இப்போ இது மூலியமா நிற்க வச்சு ராகுல் காந்தியை அடக்க பார்க்குறாங்க. ராகுல் காந்தி அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறவர், அவங்கள மாதிரி கிடையாது, அவங்களுக்கு கட்டுப்படுறவர். அவர் கேட்ட கேள்வி, அவர் பொய் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிரூபிங்க. இந்த ஒரு இடத்த மட்டும் வச்சுட்டு கிடையாது. நில கையகப்படுத்த பிரச்சனை பெருசாகல, ராஜ்யசபால ராகுல் காந்தியோட ஆதரவு தேவைப்படல, அருண்ஜேட்லி ஐயா ராகுல் காந்தி வீட்டுக்கு போகல, இதெல்லாம் இல்லைன்னு மறுங்க, ராகுல் காந்தி பொய் சொல்றாருன்னு ஒத்துக்கல. ஆவுன்னு அப்படியே கிளம்பிடுவாங்கப்பா. இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. இவங்க அதாவது பொய்யை சொல்லி அதை உண்மையாக்குற குணம் அவங்களுக்கு, அதே மாதிரி ஒரு உண்மையை பொய்யாக்குற குணமும் அவங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டுக்கும் தான் படாத பாடுபட்டு ஆட்சியை பிடிச்சி பாஜக உட்கார்ந்துருக்கு. அதை கடைசி வரைக்கும் இவங்க மாற்றிக்கலாம் மாட்டாங்க. நாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறினா உண்டு, நாம அதையும் செய்ய மாட்டோம். இப்போ அவர் அந்த ஒரு வார்த்தை உண்மையை சொல்லிட்டாருன்னொன்னே கோதிக்கிறாங்க. நல்லா கதறுங்க, இன்னும் நிறைய வெளியில வரும். நன்றி.